அனைவருக்கும் வணக்கம். முந்தின பதிவில் வந்து மருதாணி எப்படி வந்து செவக்க போடணும் அப்படின்றத நான் வந்து போட்டிருந்தேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். நவராத்திரி நாளைக்கு செப்டம்பர் 22லேருந்து செப்டம்பர் 30 வரைக்கும் 9 நாட்களும் சூப்பராக வந்து நம்ம கொண்டாட போகிறோம். பெண்கள் கையில் வந்து வளையல் போட்டுட்டு அதற்குரிய திங்கக்கிழமை வந்து என்ன ஆடை உடுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர் சாரீ உடுத்துங்க. செவ்வாய்க்கிழமை ரெட் கலர் சாரீ வந்து நீங்கள் வந்து உடுத்துனது மிகவும் சிறந்தது. புதன்கிழமை வந்து இங்க் ப்ளூ கலரில் சாரீ உடுத்தணும். வியாழக்கிழமை மஞ்சள் ஆடை வந்து நீங்கள் உடுத்துங்க, குருவுக்கு உகந்தது. வெள்ளிக்கிழமை பச்சை நிறத்தில் நீங்கள் சாரீ உடுத்துங்க. சனிக்கிழமை வந்து சனி பகவானுக்குரியதுனால கிரே கலர் உடுத்தணும். ஞாயிற்றுக்கிழமை ஆரஞ்சு, சூரியனுக்குரியதுனால ஆரஞ்சு கலர் உடவை உடுத்தலாம். அடுத்து திங்கக்கிழமை பீகாக் க்ரீன் கலரும், செவ்வாய்க்கிழமை பிங்க் கலரில் நீங்கள் சாரீ உடுத்துங்க. அம்பாள்கிட்ட போய் வேண்டும் பொழுது நம்ம அம்பாள் போலவே நல்லா அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறத வச்சு அலங்காரம் பண்ணுங்கள். தலையில் பூ வச்சுட்டு கையில் வளையல் போட்டுட்டு உங்கள்கிட்ட இருக்கிற நகைகளை போட்டுட்டு அதுக்கப்புறம் அம்பாளை வந்து மந்திரங்கள் சொல்லி நீங்கள் வந்து தீப தூப ஆராதனையெல்லாம் செஞ்சீங்கன்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது எல்லாத்தையும் அம்பாள் வந்து கொடுப்பாங்க. பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.